வணக்கம், seetha's pages. நம்ம Saturday Sunday episode Bigg Boss பார்க்கல, அதை தான் நான் ஷார்ட்டாக சொல்லலாம் அப்படின்ட்டு. ஸோ சாட்டர்டே எபிசோட் வந்து அவர் ஃப்ரைடே அன்னைக்கு அவரோட படம் வந்து காண்பிக்கப்பட்டது. அதனால் விடுதலை 2 அது எப்படி இருந்ததுன்றது தெரிஞ்சுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டார். எல்லாரும் ரொம்ப பாராட்டி ரொம்ப நல்லா சொன்னாங்க. எனக்கு மஞ்சரி சொன்னதும் தீபக் சொன்னது ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப அழகாக எவாலுவேட் பண்ணி நல்லா ரிவ்யூ கொடுத்தாங்க. அதுக்கு அடுத்ததாக வந்து அவங்க அப்பா அம்மா வந்துட்டு போனதை பற்றி எல்லாம் பேசினார். போட்டுட்டு அவங்களுக்கு அதை பற்றி ஒரு சின்ன குறும்படம் மாதிரி போட்டு காமிச்சாங்க. அது ஒரு எல்லாருக்கும் ரொம்ப ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. எல்லாரும் அந்த எப்படி ஃபீல் பண்ணாங்கன்றதெல்லாம் கேட்டார். அதெல்லாம் திருப்பியும் நம்ம பார்த்தது தான். பட் இருந்தாலுமே அது திருப்பியும் அவங்க வாயால் கேட்கும்போது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. ஸோ அடுத்ததாக வந்து ஜெஃப்ரியை ஃபஸ்ட்டு எலிமினேட் பண்ணிட்டார். சடனாக இருந்தது அது. ஸோ ஜெஃப்ரி வந்து வெளியில் போனார். அதுக்கு காரணங்களாக வெளியில் மற்ற மீடியாக்களில் சொல்லப்படுறது என்னென்னா, அவர் வந்து ஜாக் கூட ஒரு பெரிய சண்டை வந்தது, அது தகாத வார்த்தைகள் பேசப்பட்டது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் நமக்கு தெரியாது. பட் வந்து அவர் வெளியேற்றப்பட்டார். அது ஓட்டுகளின் அடிப்படையில் தான் வெளியேற்றப்பட்டிருப்பார்ன்றது நமக்கு நம்பிக்கை. ஸோ வெளியில் வந்தார். அப்போ வந்து உள்ளே இருக்கும் பொழுதுமே விஜய் சேதுபதி சொன்னார், உங்கள் அம்மா சொன்னதை கேட்டிருக்கணும், நீங்கள் உங்கள் அம்மா சொல்கிறத கேளுங்க கேளுங்கன்னு தான் சொன்னார். இப்போவும் அதே தான் சொன்னார், அம்மா சொல்கிறத கேளுங்க, அது அவங்க அம்மா நல்லா டீப்பாக யோசித்து சொல்கிறாங்க, அதை பற்றி கேட்டு அதே மாதிரி நடந்துக்குங்க அப்படின்னு தான் சொன்னார். வாழ்க்கையில் நல்லா வரணும் அப்படின்னு எல்லாருமே வாழ்த்தி அமிச்சாங்க. தீபக் சொல்லி அவர் சொன்ன சில மியூசிக் எல்லாம் கேளு அப்படின்லாம் சொல்லி அட்வைஸ் பண்ணி அமிச்சார். ஸோ இந்த வீட்டில் பொறுத்தவரையிலையும் ஜெஃப் வந்து எல்லாருடைய செல்ல பிள்ளையாக தான் இருந்தார். அதுவே தான் பிரச்சனையும் ஆயிடுச்சு. அவருக்கு பிரச்சனை எங்கே ஆரம்பிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் விஜய் சேதுபதி வந்து கோவா கேங் அதை பற்றி ஒரு சின்ன ஒரு கிரிட்டிசிசம் வச்சார். அதில் தான் ஃபுல்லாக ஜெஃப்ரி பயந்துட்டார். இது தப்பான கேங் போல் இருக்கு, இதில் இருக்கக்கூடாதுன்னு அன்றைக்கி அவர் தோணுனது தான் அவருடைய சரிவுக்கு காரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஜாக் வந்து மற்றபடி ஒரு பெரிய இன்ஃப்ளூயன்ஸ்லாம் பண்ணல, ஒரு சப்போர்ட்டிவாக தான் இருந்தாங்க. ஆல் ஆஃப் அ சடன் அவர் வந்து அப்படியே மறந்துட்டு அதை தூக்கி போட்டது நிறைய மக்களுக்கு பிடிக்கலை அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஒன்று. ரெண்டாவது வந்து போய் சேர்ந்த இடங்கள்லாம் வந்து சரியான இடங்கள் கிடையாது. அவங்க கொடுத்த தப்பான கருத்துக்களை இவர் எடுத்துக்கிட்டு அதுலேயே போகும்போது அவருக்கு பேர் கெட்டு போகுது. ஸோ இது வந்து இவர் நல்ல பேரோட வெளியில் வரணுன்றது, இப்போது அவர் போனால் கொஞ்சம் நல்ல பேரோட வெளியில் போவார்னு நினைக்கிறேன். இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருந்தால் அவர் பேர் கெடுறதுக்கு ரொம்ப சான்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். எல்லாருமே நீங்கள் வெளியில் போய் பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்கிறது என்னென்னா, எல்லா பெண்களோடையும் சேர்ந்து பேசிகிட்டு இருக்காரு, அவ்வளோதான், அவர் ஒன்றுமே பண்ணலன்ற மாதிரி சொல்கிறாங்க. நான் அப்படி எடுத்துக்கல. என்னை பொறுத்தவரையிலும் நல்ல மெச்சூர்டான ஒரு பையன்தான்.
எல்லாரும் சோகமாக இருக்கும்பொழுது போய் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லக்கூடியவர் தான். இப்போ அவங்கெல்லாம் சோகத்தை கடந்து வந்துட்டாங்க. பட் இவரை யூஸ் பண்ணுறாங்கன்றது அவருக்கு புரியல. அதுதான் உண்மை. அது ஒன்று தான் அவர் சறுக்குன இடம் அதுதான். இப்போ எல்லாரும் அவரை வச்சு யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது விஜய் சேதுபதி ஒரு வார்ன் பண்ணார், உன்னை வந்து ரொம்ப பாவம்ன்றதுனால போடுறோம் போடுறோன்னு எல்லாரும் சொன்னாங்கன்னா அவங்களுக்கு தான் அது பெருமை, உனக்கு பெருமை இல்லை அப்படின்னு சொன்னார். ஆனால் ஜெஃப் வந்து அதை புரிஞ்சுக்கல. அவங்க அம்மா சொன்னபோது கூட அவர் புரிஞ்சுக்கல எதையும். அதுதான் அவர் இப்போவும் திருப்பி சொன்னார், அம்மா சொல்கிறது நல்லா யோசிச்சு நடந்துக்குங்க அப்படின்னு சொல்லி அமிச்சது அதுதான். ஸோ மக்கள் மனதில் இடம் பிடிச்சிருக்காரு அப்படின்றதுல நமக்கு சந்தேகம் கிடையாது. ஓட்டிங்கில் ஒரு வெளியில் போயிட்டாரு அப்படின்னு தான் சொல்லணும். இதுதான் சாட்டர்டே எபிசோடு. இது சாட்டர்டே எபிசோடு ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா விஷால் அண்ட் அன்ஷிதா வந்து ரொம்ப க்ளோஸாக ஏதோ பேசிகிட்டே இருக்காங்க. இதில் அன்ஷிதா வரும்பொழுதே சொன்னாங்க, எனக்கு வெளியில் நல்ல பேர் இல்லை, என் பேரை வந்து நான் மாற்றணும், நான் யாருன்னு காட்டணும், அதுக்கு தான் நான் இங்கே வந்திருக்கேன் அப்படின்னே சொன்னாங்க. ஸோ அது வந்து ஃபுல்லாக நிறைவேறிச்சா அப்படின்னா எனக்கு அது டவுட்ஃபுல் தான். ஏன்னா அவங்க எடுத்த சாய்ஸ் தப்பு அப்படின்னு நான் நினைக்கிறேன். விஷால் கூட போய் சேர்ந்ததுனால அவங்களுக்கு அந்த நல்ல பேர் வந்துதா அப்படின்னு கேட்டால் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா விஷால் கூட சேர்ந்து தான் தர்ஷிகா வெளியில் போனாங்க. தர்ஷிகா வெளியில் போனது இவரால் தான். அவங்க அந்த விஷால் கூட போய் சேராமல் அவங்க தனியாக விளையாடி இருந்தாங்கன்னா நிச்சயமாக அவங்க டாப் 5ல ஒன்றா இருந்திருப்பாங்க. அவங்க போனாங்க. அதே மாதிரி தர்ஷிகாவை வந்து ஆனந்தியும் பவித்ராவும் வார்ன் பண்ணாங்க. அப்போவும் அதை மீறி தான் அவங்க இப்படி பழகி அவங்க வெளியில் போக வேண்டியதாகி போயிடுச்சு. ஸோ இப்போ வந்து சண்டே எபிசோடில் ஃபஸ்ட்டு அவர் வந்து கேட்குறது என்னென்னா, நீங்கள் வந்து உங்கள் கண்டஸ்டன்ஸில் நியூ இயர் ரெசல்யூஷன் யாருக்காகவாவது நீங்கள் சொல்லணுன்னா என்ன ரெசல்யூஷன் சொல்லுவீங்க அப்படின்னு கேட்டார். அப்புறம் மக்கள் யாருக்கு ஓட்டு போடக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்டார். ஒரு ஒருத்தர் ஒன்று ஒன்று சொன்னாங்க. பட் எனக்கு வந்து பர்சனலாக ஜாக் சொன்னது வந்து விஷாலை பற்றி யாருமே சொல்ல மாட்டேன்றாங்க. எல்லாருமே விஷாலை எதிர்த்துக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு நினைப்பில் இருக்காங்க. அது ஏன்னு எனக்கு தெரியல. பட் எல்லாருமே அது நிச்சயமாக இவருக்கு தெரியாது. அருண் வந்து ஃப்ரெண்டாக தான் இருக்காரு, அவருக்கு தெரியாது. பட் மற்றபடி யாருமே அதை சொல்ல மாட்டேன்றாங்க. ஈவன் மஞ்சரி இவர் கூட சொல்ல மாட்டேன்றாங்க, முத்துக்குமரன் கூட சொல்ல மாட்டேன்றாங்க. ஜாக் மட்டும் சொல்லிட்டாங்க. ஜாக் என்ன சொல்லிட்டாங்கன்னா, யாரோ ஒருத்தரை கேடயமாக வச்சு இவர் விளையாடுறாரு, அவங்க அதுக்கு பலியாயிடுறாங்க, பட் இவர் அவங்க பின்னால் ஒழிஞ்சிட்டே வந்து இவ்வளோ தூரம் வந்துட்டாரு அப்படின்னு சொல்கிறாங்க. அது ஒண்டர்ஃபுல் ஒரு அப்சர்வேஷன் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ஏன்னா இவர் அதுதான் பண்ணிகிட்டு இருக்காரு, வந்ததுலேருந்து அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்காரு. தனியாக விளையாடும் போது நல்லா தான் விளையாடினாரு, தனியாக நான் விளையாட விடும்போது நல்லா விளையாடினாரு. ஆனால் அதுக்கப்புறமா இந்த ரூட்டு தான் அவர் எடுத்துட்டாரு. இப்போ அன்ஷிதா பின்னால் தான் அவர் ஒழிஞ்சிட்ருக்காரு. ஸோ அதே மாதிரி தர்ஷிகாவுக்கு வந்து விளக்கமாக சொல்லவே இல்லை அவர் கடைசி வரைக்கும் என்ன அப்படின்றதெல்லாம் நமக்கு ஃபுல்லாக காட்டவும் படல, நமக்கு பார்க்கவும் முடியல. ஃபஸ்ட்டு வந்து ஜாக் தான் வந்து பேசினாங்க. இப்படி ஒரு தர்ஷிகா ஒன்று மனசில் வச்சுட்டு இருக்கா, நீ உண்மையாக இருந்தால் சொல்லு, இல்லைன்னா சொல்லிடு அப்படின்ற மாதிரி அவங்க தான் வந்து ஃபஸ்ட்டு கேட்டது. அப்போ என்ன பண்ணார், தர்ஷிகா கிட்ட போய் நீ எதுக்கு இதெல்லாம் போய் ஜாக் கிட்டலாம் சொல்கிற, அவளாக வந்து பேசினா எனக்கு பிடிக்கல அப்படின்னு வேற சொன்னார். ஸோ இது மாதிரி யார்கிட்டையும் சொல்லக்கூடாது, என்கிட்ட நேராக பேசு அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் கடைசி வரைக்கும் குழப்பிக்கிட்டே இருந்து அந்த பொண்ணு பாவம் வெளியில் போக வச்சுட்டாரு. இப்போது இன்றைக்கி வந்து அதே மாதிரி அன்ஷிதாவும் வெளியில் போக வேண்டி வந்துடுச்சு. ஸோ பட் வந்து அன்ஷிதா போகும்பொழுது அந்த என்மிட்டி யார்கிட்டையும் காட்டலை, எல்லார்கிட்டையும் நல்லபடியாக பேசிட்டு நல்லா தான் போனாங்க. ஜெஃப்ரியாவது போகும்போது ஜாக் கிட்ட வந்து திருப்பியும் ஏதோ பேசினார், அது ஷார்ட்டாக முடிச்சிட்டாங்க. அதெல்லாம் ஒன்றும் மனசில் வச்சுக்காத அப்படின்ற மாதிரி ஏதோ சொல்ல வந்தார். அப்புறம் என்ன நடந்ததுன்னே நமக்கு தெரியல, ஏதோ சொன்னார் ஜாக் கிட்ட, அப்புறம் அது வெளியில் போயிட்டார், அவ்வளோதான். பட் இவங்க வந்து அந்த மாதிரி எதுவுமே யாருக்கிட்டையுமே வச்சுக்கல, எல்லாருக்கிட்டையுமே நல்லா தான் பேசிட்டு நல்லா தான் போனாங்க. ஸோ இவ்வளவு தான் இந்த வாரங்களில் நடந்திருக்கு. ஸோ இது இனிமேல் வந்து டிக்கெட் டு ஃபினாலே அது சொல்லியிருக்காரு. டிக்கெட் டு ஃபினாலே வந்து மக்கள் ஓட்டிங் கிடையாது, இதில் யார் ஜெயிச்சு வராங்களோ அவங்க தான். ஸோ பிக் பாஸ் கிட்டேயும் ஜட்ஜஸ் கிட்டேயும் தான் இருக்குது, யார் ஜெயிச்சு வராங்க அப்படின்றத கணிக்கிறது வந்து அவங்க ரெண்டு பேர்கிட்ட தான் இருக்குது. இப்போ விளையாட்டு ரொம்ப கடினமாக இருக்கும், மென்டலி ஃபிசிக்கலி ரொம்ப கடினமாக இருக்கும். இதில் யார் ஜெயிச்சு வராங்களோ அவங்க நேராக டிக்கெட்டு ஃபினாலே போவாங்க. மீதியில் வந்து ஓட்டிங்கில் வரப்பொழுது எனக்கு வந்து பர்சனலாக நான் நினைக்கிறது வந்து முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக், ஜாக் இவங்க 4 பேரும் கட்டாயமாக வருவாங்கன்னு நினைக்கிறேன். அஞ்சாவதாக டிக்கெட்டு ஃபினாலேயில் யார் வருவாங்க அப்படின்றதுல வந்து எனக்கு அருண் பிரசாத், ரயான் 2 பேர் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. இவங்க 2 பேரில் யாருன்னா வருவாங்க அப்படின்னு ஒரு எனக்கு என்னுடைய எண்ணம். இதில் விளையாட்டுன்றதுல நான் பார்க்குறது வந்து எந்த அளவுக்கு நம்ம சௌந்தர்யாவை வந்து ஒரு குழந்தை மாதிரி இந்த வீட்டில் விளையாடிட்டு இருக்காங்கன்னு சொல்கிறோமோ அதே தான் என்னை பொறுத்தவரையில ராணவும் சும்மா அப்படியே ஜாலியாக எல்லாரையும் விளையாட்டு காமிச்சிட்டு சுற்றிட்டு இருக்காரு. ஸோ அது அவங்க 2 பேரும் போயிடுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். என்னை பொறுத்தவரையிலையும் ரயான், அருண் பிரசாத் இவங்க 2 பேருக்குள்ளே தான் நான் போட்டி இருக்கிறதா நான் நினைக்கிறேன். பார்ப்போம் யார் வருவாங்க அப்படின்னு. யார் பெஸ்ட்டோ அவங்க வின் பண்ணட்டும், மக்கள் ஓட்டிங்கில் ஜெயிக்கட்டும். பட்டு இந்த டிக்கெட்டு ஃபினாலே யார் வாங்குறாங்க அப்படின்றது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு விஷயம். அது இந்த வாரம் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.